கீரைகளில் பொதுவாக இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும், எலும்பு வளர்ச்சிகளுக்கும் உறுதி கொடுக்கும். நிறைய பேருக்கு கீரைன்றது ஒரு பிடிக்காத உணவாகவே மாறிட்டு வருது. அந்த மாதிரி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிட்ற மாதிரி இன்றைக்கி டேஸ்டியான ஒரு கீரை கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அலசி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க சிறுகீரை, ஆஃப் கப் சிறுபருப்பு, கால் கப் துவரம்பருப்பு, பதினஞ்சு சின்ன வெங்காயம், பொடியாக கட் பண்ண ரெண்டு தக்காளி, பத்து பல் பூண்டு, மூணு பச்சை மிளகாய், தேவையான அளவு சால்ட், மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, பெருங்காயம், செவன்ட்டி பர்சன்ட் அரைச்சி எடுத்த தேங்காய் பேஸ்ட், கடலெண்ணெய், கடுகு, சீரகம், வரமிளகாய், நெய். ரெண்டு பருப்பையும் ஒன்றா சேர்த்து அலசி குக்கரில் சேர்த்துக்கோங்க. அது கூட பதினஞ்சு சின்ன வெங்காயம், பொடியாக கட் பண்ண ரெண்டு தக்காளி, பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் சாம்பார் பொடி, பெருங்காயம், நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட், தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கீரையும் சேர்த்துக்கோங்க. அதை மூணு விசில் போட்டு எடுத்துக்கோங்க. பருப்பெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு தாளிப்பு பேனில் ரெண்டு ஸ்பூன் ஆயில், கடுகு, சீரகம், நாலு வரமிளகாய் போட்டு தாளித்து கீரையில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் சர்வ் பண்ணும்போது மேலே கொஞ்சம் நெய் விட்டு சர்வ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை சாதத்தோடு சேர்த்தும் சாப்பிட்டுக்கலாம். இல்லை காரக்குழம்பு, வத்த குழம்புக்கெலாம் சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் ட்ரை பண்ணிங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நந்தூஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். See you in the next video.